நவீன காலத்தில் எல்லாருமே மொபைல் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அந்த கதிர்வீச்சு இருக்குங்க இல்லையா, அந்த கதிர்வீச்சு தான் உடம்போட வெப்பத்தை அதிகப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
கண்கள் மூலமாக இப்போ வெப்பம், உடல் வெப்பம் அதிகமாகுது. நான் வந்து விடிய விடிய பார்க்குறோமே, ஓயாமல் பார்க்குறோமே. அப்போ பார்க்கும் பொழுது கடைசிக்கு நாம் ஏதாவது உதவுவோம்னா, அந்த கண்களுக்காவது உதவுவோம்னா விளக்கெண்ணையாவது கொஞ்சம் கண்ணுக்கு விட்டு அதை குளிர்ச்சிப்படுத்தணும், அந்த சூட்டை தணிக்கணும்.
ம்.
இப்போ சும்மா எல்லா எண்ணெயுமே நினச்ச எண்ணெயெல்லாம் கண்ணில் விட முடியுமா? கண்ணு எவ்வளோ பாதுகாப்பானது.
விட முடியாது.
அப்போ அதுக்கு என்ன, இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவாங்களே விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்க்குறாங்க அப்படின்னு. இப்போ கண் குறைபாடெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா உடல் வெப்பம் அதிகமாகிடுது. உடல் வெப்பம் அதிகமாச்சுன்னா கண் பிறை, அப்புறம் பார்வை கோளாறு இதெல்லாம் ஏற்படுது. அப்போ விளக்கெண்ணெய் ஒன்றுது அடிப்படையில் விளக்கெண்ணெய் வந்து சூட்டை தணிக்குது, குப்பைகளெல்லாம் வெளியே எடுக்குது, கண்ணை சுத்தம். நீங்கள் ஒரு 2 சொட்டு கண்ணு கூட்டுட்டு இரவு தூங்கிட்டீங்கன்னா காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணில் இருக்கிற குப்பைகள் எல்லாம் எடுத்துட்டு பீல வந்து அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதனோட கண்ணோட சூடு வந்து தணியும்.
ம்.
அப்படி சூடு தணியும் பொழுது வயசானவங்களுக்கும் கூட கண்ணு தெரியறதுக்கு அந்த கண் பார்வை வந்து சீராக இருக்கும்.
சரிங்க.
இப்போ நானே லாங் சைட்டுக்கு கண்ணாடி போட்டிருந்தேன்.
ம்.
இப்போ இந்த வாழ்வியல்கள் வந்ததுக்கு பிற்பாடு பார்வையெல்லாம் எனக்கு சீராயிடுச்சு.